இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நிறைய இருக்கும்ல. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கேன். நன்றி. நமக்கெல்லாம் ஒரு நல்ல செய்திங்க, சந்தோஷமான ஒரு செய்தி. இந்த டாஸ்மாக் மோசடி வழக்கு இருக்குல்ல, அது திரும்ப தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரளயத்தையே ஏற்படுத்த போகுது. எப்படிப்பா ஸ்டாலின் தான் போயிட்டு மோடியை சந்திச்சு பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டாரு, வெள்ளக்கொடியை தூக்கி காமிச்சிட்டாரு. இது போக உடன்பிறப்புகள் வந்து நாங்கள் 500 கோடி ரூபாயை கொடுக்க வேண்டியவங்களுக்குலாம் கொடுத்துட்டோம், இனிமே இந்த டாஸ்மாக் வழக்குல எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி உறுத்திட்டு இருக்காங்களே, அப்புறம் எப்படிப்பா இந்த டாஸ்மாக் வழக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே வரலாம். நீங்களோ இல்லை நானோ இல்லை அரசியலில் விமர்சனம் செய்யக்கூடியவங்களோ இந்த டாஸ்மாக் வழக்கில் வந்து மொத்தம் 35,775 கோடி ஸ்கேம் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி நடக்குது, பெண்கள் வந்து இங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தமிழ்நாடு முழுக்க ஊழல் அப்படிங்கிறது அதிகமாக திளைச்சி போய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களோ நானோ இல்லை இங்க இருக்கக்கூடியவங்களோ பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். திமுக ஆட்சியில் அதுதான் நடக்குது, அதை நாம பேசுவோம். ஆனா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து நேத்தி மதுரையில் நடந்த அந்த கூட்டத்துல சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, டாஸ்மாக்ல மொத்தம் 35,775 கோடி மோசடி அப்படிங்கிறத திமுக அரசு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அமித்ஷா அவர்களே எடுத்து வச்சு மேடையில பேசுறாங்க. இந்த tasmac case அப்படிங்கிறது செத்து போயிடுச்சு, இனிமே அதுல எந்த நடவடிக்கையும் இருக்காது அப்படின்னா அமித்ஷா அந்த பாயிண்ட மேடையில எடுத்து வச்சு பேசுவதற்கான அந்த தேவை இருந்திருக்காது, எடுத்து பேசவும் மாட்டாங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல காம்ப்ரமைஸ்ல அந்த விஷயம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா திரும்ப பேசுனாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும், மக்கள் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். அதை செய்யல அப்படின்னா அது பிஜேபிக்கே ஒரு பின்னடைவா போகும் அப்படிங்கிறதுனால அந்த பாயிண்டை எடுத்து பேச மாட்டாங்க. பட் நேத்தி அமித்ஷா இந்த டாஸ்மாக் வழக்கு சம்பந்தமா மேடையில பேசியிருக்காங்க. அமித்ஷா அவர்கள் வந்து எப்பயாவது தான் இதை மாதிரி ஆக்ரோஷமா ரொம்ப அடிச்சு பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி பேசுறதை நம்ம எப்பயாவது தான் பார்க்க முடியும். பட் நேத்தி பார்த்தவங்க அந்த அளவுக்கு ஆக்ரோஷம், அந்த ஒட்டுமொத்த ஆக்ரோஷத்தை அந்த உருவமா என்ன இருந்தது அப்படின்னா திமுக தான் இருந்தது. இந்த திமுக இங்க ஆட்சியில இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அமித்ஷாவோட பேச்சில இருந்து அந்த திமுகன்னு சொல்றப்ப ஏதோ கெட்ட வார்த்தையை சொல்ற மாதிரி அவர் பேசுறாரு. இதுல கூடுதலா திமுகவை அட்டாக் பண்ணது, திமுக வந்து போட்டு மிதிச்சது, இந்த விஷயங்கள்லாம் நடந்திருந்தாலுமே கூடுதலா நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவை வெறும் மேடையில நின்று பேசுறதுனால மட்டும் அப்புறப்படுத்திட முடியாது இல்ல, தோக்கடிச்சிட முடியாது இல்ல, அதுக்குன்னு ஒரு பலமான கூட்டணி அப்படிங்கிறது வேணும்ல. என்னதான் அங்க திமுக அட்டூழியம் செய்யறாங்க, என்னதான் பண்றாங்க அப்படின்னா அமித்ஷா ஸ்டேஜில் நின்று பேசுறதுனால மட்டுமே திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றிட முடியுமா அப்படின்னா வாய்ப்பு கிடையாது. ஒரு பலமான கூட்டணி அப்படிங்கிறது வேணும்ல. சோ அந்த விஷயத்தையும் அமித்ஷா அவர்கள் வந்து நேத்தி உறுதி செஞ்சுட்டு போயிருக்காங்க. ஒரு பக்கம் திமுக அரசுல என்னென்ன ஊழல் நடக்குது, டாஸ்மாக் வழக்கு அடுத்து எப்படிலாம் இங்க மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஹிண்டா கொடுத்திருக்காங்க.
இதை தாண்டி ஆட்சியை விட்டு அகற்றுவதற்கும் இங்க ஒரு கூட்டணியை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய முயற்சியை அமித்ஷா பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ அதிமுக, பாஜக, பாமக, பாமக வரல அப்படின்னு சொன்னாலுமே இவங்க 3 பேரும் ஒன்னா தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பட் இதை தாண்டி வெளியில இருக்கக்கூடிய 2 கட்சிகள் அப்படின்னா, ஒண்ணு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, இன்னும் ஒண்ணு இன்னும் தேர்தலிலேயே களம் காணாத தமிழக வெற்றி கழகம். ஸோ இந்த 2 கட்சியவும் இவங்க அலைன்ஸ்குள்ள, அதாவது இந்த என்டிஏ அலைன்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களுக்குள்ள கொண்டு வருவதற்கான முயற்சி அப்படிங்கிறத அமித்ஷா பண்ணியிருக்காங்க. இங்க மதுரை வந்ததுக்கு அப்புறம் இந்த முயற்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. நாம் தமிழர் தரப்புல இருந்தும் இந்த விஷயத்த சொல்றாங்க. சீமான் அவர்களுக்கு நேரடியா கால் பண்ணி அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காங்க. பட் சீமான் வந்து வழக்கம் போல இந்த விஷயத்தை மறுத்திருக்கார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியா இருக்கு. இது போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுக என்ன நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, விஜய் வந்து அதிமுக கூட சேராம ஏதோ தனியா இருந்துட்டாரு அப்படின்னா பிரச்சனை கிடையாது, ஏதாவது ஒரு ஓட்டை பிரிப்பாரு, அதிமுக கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டியோ இல்ல பிஜேபி கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டியோ பிரிப்பாரு, அது வந்து நமக்கு சாதகமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் என்ன அப்படின்னா, இப்ப விஜயவும் இந்த என்டிஏ அலைன்ஸ்குள்ள கொண்டு வருவதற்கான ஒரு பெரிய முயற்சியை அமித்ஷா தரப்புல இருந்து தமிழக வெற்றி கழகத்தையும் இந்த அலைன்ஸ்குள்ள கொண்டு வருவதற்கான அந்த பேச்சுவார்த்தை, அந்த முயற்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ ஒரு பக்கம் ஒரு பெரிய அலைன்ஸை ஃபார்ம் பண்றது அப்படி திமுக ஆட்சி இங்க இருக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு இங்க ஒரு பெரிய அலைன்ஸ் வேணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அதுக்கான முயற்சி ஒரு பக்கம் நடக்குது. அதை தாண்டி கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கல்லா நீ இதுல ஸ்கேம் பண்ணிருக்கியா, இந்த செங்கல்ல பிடிங்கி வெளியில போடு, நீ இதுல ஸ்கேம் பண்ணிருக்கியா, இந்த செங்கல்ல பிடிங்கி வெளியில போடுன்னு செங்கல்ல உருவுனா கட்சியை ஆட்டம் கண்டு அப்படியே சரிஞ்சு விடும்ல. ஸோ அதுக்கான வேலையும் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. நேற்று அமித்ஷா பேசின அந்த ஆக்ரோஷம் அப்படிங்கிறது இந்நேரம் திமுக கட்சிக்குள்ள ஒரு பெரிய பதட்டத்தையே ஏற்படுத்தியிருக்குங்க. நம்ம ஆல்ரெடி udhyanidhi வந்து எனக்கு மூச்சு விட முடியல, எனக்கு ஜுரம் அடிக்குது அப்படின்னு போரிய போத்திட்டு படுத்திருக்காரு அப்படின்னு தெரியும். அவர் படுத்தாரோ இல்ல mk stalin படுக்க வச்சாரோ, கொஞ்ச நாள் ஓரமா இருன்னு படுக்க வச்சாரோ, பட் இப்போ இன்னைக்கு அந்த ஜுரம் வந்து நேத்தி வந்து 100 டிகிரி ஃபாரன்ஹீட் இருந்தது அப்படின்னா இந்நேரம் அது வந்து 105 110 மாறி இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நேத்தி அமித்ஷா பேசின அந்த விஷயம் அப்படிங்கிறது திமுகக்குள்ள தலைமை குடும்பத்துல வந்து நம்மளை இவங்க நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க போலயே, ஏதாவது பண்ணிடுவாங்க போலயே அப்படிங்கிற ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஆல்ரெடி udhyanidhiக்கும் mk stalin அவர்களுக்கும் இடையில ஒரு பெரிய பிளவு அப்படிங்கிறது ஏற்பட்டு இடையில வந்து ஒரு பஸ்ஸு கார்லாம் கூட போயிட்டு வரலாம் போல, அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில வந்து பிரச்சனை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. எல்லாமே இந்த டாஸ்மார்க் வழக்கை ஒட்டி உருவான பிரச்சனை தான். என்ன அப்படின்னா, udhyanidhi அடுத்தடுத்து கட்சிக்கு வந்து வேகமா வளர்ந்து வந்து அப்பா இல்லைன்னா அடுத்து நான் சொல்றதுதான் இங்க இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் கேட்கணும். அது மூத்த அமைச்சர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கருணாநிதி காலத்துல ஒன்னா இருந்தாலும் சரி, அண்ணா காலத்துல ஒன்னா இருந்தாலும் சரி, நான் சொல்றதா நீ கேட்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு udhyanidhi வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அந்த டைம்ல இந்த டாஸ்மார்க் வழக்கு வந்ததும் இருந்த அமைச்சர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போய் ஸ்டாலின் காதுல போயிட்டு ஊத வேண்டியதெல்லாம் ஒன்று ஒன்றா ஊதிட்டாங்க. உங்க மகனால தாங்க இப்போ கட்சிக்கு வந்து பெரிய பிரச்சனை இருக்கு, உங்க மகனுக்கு கீழே வந்து இவ்வளவு பேர் சிக்கியிருக்காங்க, இந்த டாஸ்மார்க் வழக்குல இவ்வளவு விஷயம் இருக்கு, அவரை கொஞ்சம் ஓரங்கட்டி வைங்க, ஏன்னா அவரை நீங்க வந்து லைம்லைட்ல கொண்டு வரீங்க, அவரை முன்னிறுத்துறீங்க அப்படின்னா அது வந்து இன்னும் பிஜேபிக்கு கோபத்தை ஏற்படுத்தும், ஸோ கொஞ்சம் ஓரங்கட்டி வைங்க அப்படின்னு திமுக கட்சிக்கு அக்கறையில சொல்ற மாதிரியும் சொல்லி தன்னுடைய தனிப்பட்ட வன்மம் இருக்கும்ல, நான் எவ்வளவு நாளா கட்சியில இருக்கேன், என்னை விட்டுட்டு அந்த சின்ன பையனை கொண்டு வரியா அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்கும்ல. ஸோ அந்த கோபம் அந்த வன்மத்தெல்லாம் கலந்து அப்படியே நைஸா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு நிறைய விஷயத்த மூத்த அமைச்சர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில தான் udhyanidhi வந்து கடைசி ஒரு 10-15 நாளா ஓரம் ஒரு மாசமாவே அந்த ஓரம் கட்டுறது அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. பட் இப்போ ரீசெண்டா ஒரு 10 நாளா udhyanidhiயை சுத்தமா ஓரம் கட்டி வச்சிருக்காங்க. ஸோ udhyanidhi வந்து எனக்கு ஜுரம் வந்திருக்கு, அதனாலதான் நான் ஓரமா இருக்கேன், இல்லைனாலும் நான் வந்து என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி udhyanidhi தரப்புல இருந்தும் ஒரு பெரிய உருட்டு அப்படிங்கிறத உருட்டிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை எப்ப முத்துச்சு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, ஜூன் 1ஆம் தேதி மதுரையில பொதுக்குழு கூட்டம் அப்படிங்கிறது திமுக நடத்தினாங்கல்ல. ஸோ அந்த கூட்டத்துல udhyanidhiயை வந்து துணை பொதுச் செயலாளரா, இப்ப முன்னாடி பொன்முடி இருந்தார்ல, இப்ப ஏவா வேலு, நிறைய பேர் இருக்காங்க கட்சியில வந்து மூத்த அமைச்சர்கள் வந்து நிறைய பேர் வந்து துணை பொதுச் செயலாளரா இருக்காங்க. ஸோ அந்த பதவியை எனக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு udhyanidhi வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாராம். இந்த ஜூன் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த நடந்த அந்த பொதுக்குழு கூட்டத்துல வந்து என்ன கழக துணை பொதுச் செயலாளரா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட முடிஞ்ச அளவுக்கு யார் யாரெல்லாம் வச்சு நேரடியா பேசல அப்படின்னாலும் யார் யாரெல்லாம் வச்சு ப்ரெஷர் பண்ண முடியுமோ ப்ரெஷர் அப்படிங்கிறத பண்ணியிருக்காரு. இந்த நேரத்துல தான் பொதுக்குழு கூட்டத்துல வந்து udhyanidhi வந்து ரொம்ப வெயிட் பண்ணியிருக்காரு. நம்மளை வந்து ஏதாவது சொல்லி கிள்ளி கடைசியா வந்து அப்பா வந்து கழக துணை பொதுச் செயலாளராக udhyanidhi உருவாகிறார் அப்படின்னு ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்திருக்காரு. பட் எதுவுமே சொல்ல. ஸோ அவருக்கும் ஒரு கோபம், நான் கோச்சிட்டு போறேன் அப்படின்னு udhyanidhiயும் கோச்சிட்டு வந்திருக்காரு. சரி ஒரு மாசம் ஆகட்டும், எல்லா விஷயமும் ரொம்ப அப்படியே அமைதியாச்சு அப்படின்னா திரும்ப வழக்கமா அப்படித்தானே பண்ணுவாங்க, ஒரு விஷயம் அப்படியே ரொம்ப இருக்கும், அதுக்கப்புறம் அமைதியானதுக்கு அப்புறம் திரும்ப அந்த துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற இடத்த கூப்பிட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு கண்டிப்பா திமுக திட்டம் போட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இந்த டைம்ல தான் அமித்ஷா அவர்கள் இந்த எரியிற நெருப்புல வந்து எண்ணெயை ஊத்துறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி திமுக நீங்க நிம்மதியாவே இருக்க முடியாது, நீங்க அமைதியெல்லாம் தூங்க முடியாது, இனிமே அவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க, நாங்க திரும்ப கையில எடுக்க தான் போறோம். நாங்க ஒரு பக்கம் இந்த அமலாக்கத்துறை சோதனை, நீங்க செஞ்ச ஸ்கேமை வெளியில கொண்டு வர்றது, நீங்க என்னென்ன ஏமாத்து வேலையெல்லாம் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த வெளியில கொண்டு வர்றது அப்படிங்கிறத பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் நேற்று சொல்லிட்டாங்க. திமுக அவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதியில 10% கூட செய்யல அப்படின்னு இங்க இருக்க கூடியவங்க விமர்சிக்கிறது வேற. அமித்ஷா அவர்களே நேற்று ஸ்டேஜில் சொல்லிட்டாங்க தேர்தல் வாக்குறுதியில இவங்க எதையுமே செய்யல அப்படின்னு. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் வெளில கொண்டு வந்து எக்ஸ்போஸ் பண்ற ஒரு வேலையை பிஜேபி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்து செய்ய போறாங்க அப்படிங்கிறது நேத்தி அமித்ஷாவோட பேச்சிலேருந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு பெரிய அலைன்ஸை ஃபார்ம் பண்ற வேலையிலையும் அதிமுக ரொம்ப முன்பரமா இருக்காங்களோ இல்லையோ, பிஜேபி இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நாம நேத்தி அமித்ஷாவுடைய பேச்சிலிருந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த பொறுத்திருந்து பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நிறைய இருக்கும்ல. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.